H R B Riya channel. அந்த பாருங்கள், இது சாக்லேட்டு செய்ய போகிறேன். ஒரு கப்பு சீனி, அரை கப்பு பால் பவுட்ரு, கால் கப்புக்கு கொஞ்சம் கீழேயே கொக்கோ பவுட்ரு வச்சுருக்கிறேன். கொக்கோ பவுட்ரு கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் கொஞ்சம் குறைச்சி போடுவோம். பத்தலைன்னா பார்த்துக்கலாம். இந்த ஒரு ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கிறேன்.
அடக்கியாச்சு, அடக்கி வச்சு
அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு ச எண்ணெய் சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடு வரட்டும். அதில் இந்த ஒரு கப்பு சீனியம் போட்டுக்கிறேன். இன்னும் ஆனே பண்ணலையே நீ, இங்கே கொண்டாங்க.
இல்ல,
ம் கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் அந்த ஒரு கப்பு சீனியை கலந்துருக்கேன். இது நல்லா மெல்ட் ஆகட்டும், நல்லா பாவாகட்டும். ஒரு கம்பி பதத்துக்கு வரணும்.
இங்க பாருங்க,
நல்லா பொங்கி வருது, மெல்ட் ஆகட்டும். அப்படியே ஒரு கம்பி பதம் பாவு வந்துருச்சு. இப்போ இதில் மாவை சேர்த்துக்கலாம்.
பால் பவுடர்.
கட்டி போடாமல் நல்லா மெல்ட்டாக கிண்டி விடணும். இப்போது பால் போ கொக்கோ பவுடரையும் கொட்டியாச்சு. அடுப்பை அடக்கிக்கோங்க. பாவு இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு இல்லை, இதுக்கு மேலே முருவிடும், அதனால் அடுப்பையும் அடக்கிக்கலாம். நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க, பட்டர் சேர்த்துக்கோங்க.
அதை லைட்டாக கலக்கிக்கோங்க.
இது ரெடி ஆகிடுச்சு. நல்லா மெல்ட் ஆகிடுச்சுங்க, சரியாக வந்துடுச்சு. இப்போ மோல்டில் ஊற்றிடலாம்.
ஆ வச்சுட்டேன்.
இப்போ மோல்டில் ஊற்றிடலாங்க. மோல்டுன்னு தனியாக ஒன்றும் இல்லை, இந்த டீ வைக்கிற தவறா செட்டு இந்த இதை தான் ஊற்றிருக்கேன்.
சாக்லேட். உங்ககிட்ட மோல்டு இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கோங்க.
பாருங்கள், ஒரே ஒரு தட்டுக்கு வந்திருக்கு நான் செஞ்சது. இதை ஆற கொஞ்சம் ஆறினோடனே ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு ஒரு அரை மணி நேரம் எடுத்து பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் வச்சா போதுமானது, ரெடி ஆகிடும்.
பதினஞ்சு நிமிஷத்தில் சாக்லேட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அதில் கத்தியால் கோடு போட்டு வச்சுருந்தேன், அதனால தான் இப்படி இருக்குது. இதை வந்து இப்போ வந்து வேறு இதில் மாற்றிடலாம். பாருங்கள், வேறு இதில் வேறு தட்டில் மாற்றிட்டேன். சூப்பரான சாக்லேட் ரெடி ஆகிடுச்சி. பசங்க கேட்டால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க.
Home making chocolate.
பாருங்கள், இதில் பீஸ் போட்டு வச்சதுனால இப்போ வந்து கோடு கோடாக தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இரநூறுவா சாக்லேட் அளவுக்கு இருக்குது. கடையில் வாங்கினாக்கா இது இந்த சாக்லேட்டு இரநூறுவா. இப்போ வீட்டில் செஞ்சு கொடுத்தாக்கா ஒரு ஐம்பது ரூபா செலவு கூட ஆகலை, நாற்பது ரூபா நாற்பது ரூபா செலவு தான் ஆகுச்சு. சூப்பரான சாக்லேட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
K கேலக் இது கேல
நன்றி, வணக்கம். சூப்பரான சாக்லேட் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பாருங்க, பீஸ் நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லா தான் இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கேல
நல்லா கேலக்ஸி சாக்லேட் மாதிரி இருக்குது, பசங்க சொல்லுது.
கேலக்ஸி மாதிரியே இருக்கு.